கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நாளுக்கான செய்தி, அதாவது நாம் இந்த இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார், நமக்காக ஒரு குமாரன் பிறந்தார் அப்படிங்கிற ஏசாயா ஒன்பதாம் அதிகாரத்தில் நமக்கு உரைக்கப்பட்டிருக்கிற அந்த தீர்க்க தரிசனத்தில் இயேசு கிறிஸ்துக்கு என்னென்னவெல்லாம் பேர் சூட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறத குறித்து ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு நித்திய பிதா, அவருக்கு வந்து நித்திய பிதா என்று பெயர் சூட்டியிருக்கிறாங்க. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அதுக்கு அடுத்தது சொல்லுவாங்க, இந்த உலகம் உண்டாவதற்கு முன்னாலிருந்து அவர் இருக்கிறாரு. அப்புறம் இந்த உலகம் அழிஞ்சு போனாலும் அவர் வந்து நித்தியமாக இருப்பார். நித்தியம் அப்படின்னா அழியாமைன்னு அர்த்தம். அவருக்கு அழிவே இல்லை. அவர் வந்து அந்த நித்திய நித்தியமாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பிதாவாக இருக்கிறாரு, நித்திய பிதா அவர் அப்படின்னு சொல்லி இந்த வேதத்தில் ஒரு வார்த்தை உண்டு. சரி, இப்போ அவர் நித்தியமாக இருந்து நமக்கு என்ன பிரயோஜனம்? அது வேணுமில்ல. அவர் காலங்காலமாக இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து அவர் இருக்கிறாரு. இன்னும் எத்தனை ஆயிரம் கோடி ஆண்டுகளுக்கு அவர் இருப்பாருங்கிறது நமக்கு தெரியாது. இந்த உலகம் தோன்றினதே அவர்னால தான். இந்த உலகத்தில் இன்னொரு உலகம் வர்ற காலத்திலேயே அவர் இருப்பார். இருக்கட்டும், நல்லது தானே. அதனால நமக்கு என்ன பிரயோஜனம்? நாம ஏன் அவரை போய் நித்திய பிதான்னு சொல்லணும்? ஏங்க, அவர் நல்ல விதமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாரு, சந்தோஷமாக இருக்கிறாரு, அவர் காலங்காலமாக இருக்கிறாரு, ரைட்டு. அவரை போய் நாம ஏன் நித்திய பிதான்னு சொல்லணும்? அவருக்கு ஏன் அந்த பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத குறித்து தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்னன்னா, பிதா அப்படின்னா அப்பா அப்படின்னு அர்த்தம். அப்பா அப்படிங்கிற தகப்பனைத்தான் பிதான்னு சொல்லுவாங்க. நித்தியம் அப்படின்னாக்கா அழியாமை அப்படின்னு அர்த்தம். அழியாமையின் தகப்பன், அழியாமையின் அப்பா. அப்ப எதுவெல்லாம் அழியாமை இருக்கிறதோ அவைகளுக்கெல்லாம் அவர் தகப்பன். அதுதான் இந்த வேதத்தில் இந்த பேருக்கு உண்டான ஒரு அர்த்தம். எவைகளெல்லாம் அழியாமை இருக்கிறதோ அவைகளுக்கு அவர் தகப்பன். அப்போ வேதம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, அழிவுள்ள இது அழியாமையை தரித்து கொள்ள வேண்டும்.
நம்முடைய ஆத்மா இருக்கு இல்லைங்களா, அழிவுள்ள ஆத்மா அழியாமையை தரித்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த அழியாமையை தரித்து கொள்ளுகிற போது அதற்கு அவர் தகப்பனா இருப்பார் அப்படின்னு சொல்லி அதுதான் அதுக்கான அர்த்தம். இந்த சரீரமாகட்டும் இந்த இந்த ஆன்மாவாகட்டும் அழியாமையை தரித்து கொள்ளும். புதிய ஏற்பாட்டின் காலத்தில் கொரிந்தியருக்கு எழுதுகிறப்ப பவுல் எழுதுறார், அழிவுள்ளதாகிய இது அழியாமையை தரித்து கொள்ளும். அப்படி தரித்து கொள்ளுகிற போது மரணம் ஜெயமாக விழுங்கப்படும். சாவுங்கிறது ஒரு அழிவு. இப்போ இந்த சாவை ஜெயிக்கிறதுங்கிறது வந்து அழியாமை. புரியுதுங்களா? மரணம் என்பது அழிவு, இந்த மரணத்தையே ஜெயிப்பது அழியாமை. அப்ப சொல்றாரு, இந்த ஆன்மாவானது இந்த ஆத்மாவானது அழிவுள்ளதா இருக்குது. இப்போ பாவம் செய்கிற ஆத்மா என்ன ஆகும்? செத்து போயிடும். அதுக்கு பிறப்பு கிடையாது, மறுபிறப்பு கிடையாது, அதுக்கு உயிர்த்தெழுதல் கிடையாது, அது மறுபடியும் இந்த உலகத்தில் ஜீவிக்காது. அதனோட வாழ்வு அதனுடைய வாழ்க்கை அதோட முடிஞ்சு போயிடும். எப்படி இந்த உலக சிற்றின்பத்தில் இந்த சரீரம் அழிந்து போகிறதோ, உலக வாழ்க்கையில் உலக ஆசையில் பொருள் ஆசையில் பொன்னாசையில் இவைகளெல்லாம் இந்த சரீரம் எப்படி அழிந்து போகுமோ அதுபோல் அந்த ஆன்மாவும் அழிந்து போயிடும். பாவம் செஞ்சதுன்னா இந்த சரீரத்தோட ஒத்துழைச்சி இந்த ஆத்மா பாவத்திலேயே இருந்துச்சுன்னா அது அழிஞ்சு போயிடும். அப்ப இந்த ஆத்மாவானது அழியாமையை தரித்து கொள்ளணும். இந்த ஆத்மா அழியாமையை தரித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த சரீரம் அழியாமையை தரிக்கணும். அழிவுள்ள இந்த சரீரம் அழியாமையை தரித்து கொள்ளணும். அன்பானவர்களே, ஒரு விஷயத்தை நல்லா பாருங்க. அப்ப இந்த ஆன்மாவும் இந்த ஆத்மாவும் இந்த சரீரமாகிய இந்த உலகத்தில் வாழ்கிற ஒரு மனுஷன் ஒரு மனுஷி என்ன பண்ணணும்னா அழியாமையை தரித்து கொள்ளணும். அப்ப இந்த அழியாமையை தரித்து கொள்ளுகிறவனெல்லாம் யாரோ அவர்களுக்கெல்லாம் அவர் அப்பா, அவர்களுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்து வந்து தகப்பன் அப்படின்னு சொல்லி அதுதான் அர்த்தம். அதைத்தான் அங்க சொல்றார், நித்திய பிதா. அப்ப ஒரு விஷயத்தை பாருங்க, இப்ப நாம் அழியாமையை தரித்து கொள்ளணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்றது அப்படின்னா, இப்பதான் அவருடைய போதனைகள் வந்து முன்னால நிற்கும், அவருடைய அறிவுரைகள் வந்து முன்னால நிற்கும், அவர் செய்த செயல்கள் வந்து முன்னால நிற்கும். அவர் ஒரு சில கட்டுப்பாட்டை நமக்கு சொல்றார். அது ரொம்ப பயங்கரமா இருக்கும் அப்படின்னு இன்றைக்கு இருக்கக்கூடிய போதகர்களெல்லாம் இயேசு கிறிஸ்துவுடைய போதனைகள் ரொம்ப பயங்கரமானது, ரொம்ப அதையெல்லாம் நிறைவேற்றுறது வந்து நாம் என்ன கன்னி பிறப்பா, நம்ம கடவுளுடைய பிறப்பா, அதை போய் நிறைவேற்றுறதுக்கு நான் என்ன இயேசு கிறிஸ்துவா அப்படியெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ரொம்ப எளிமையான விஷயம், ரொம்ப சாதாரணமான விஷயம். எளிமையாக கர்த்தர் இந்த உலகத்தில் வாழ சொல்றார், அது தப்பு இல்லை. அது கஷ்டமா?
சொல்லுங்க. ஒரே மனைவியோட வாழ சொல்றாரு, அது கஷ்டமா? ஒரே கணவனை உடையவளா நீ வாழுன்னு சொல்றாரு, அது கஷ்டமா? பிள்ளைகளை பார்த்து நீங்க பெற்றோருக்கு கீழ்ப்படிங்கன்னு சொல்றாரு, அது கஷ்டமா? பெற்றோர்களை பார்த்து நீங்க உன் மனைவி மீதும் உன் பிள்ளைகள் மீதும் நீங்க அன்பு செலுத்துறவங்களா இருங்கன்னு சொல்றாரு, அது கஷ்டமா? சொல்லுங்க. மற்றவர்களுடைய பொருள்கள் மீதோ, மற்றவர்களுடைய மனைவி மீதோ, மற்றவர்களுடைய செல்வத்தின் மீதோ நீங்க இச்சை கொள்ளாதீங்கன்னு சொல்றார், அது கஷ்டமா? என்னங்க, இயேசு கிறிஸ்துவையை வந்து ஒரு மந்திரவாதியாகவும் ஒரு கொடூரமானவராகவும் ஒரு பயங்கரமானவராகவும் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கு இருக்கிற போதகர்கள். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் பிதாவாகிய தேவனை அப்படித்தான் காட்டினாங்க. அப்போ இருந்த தீர்க்கதரிசிகள் எல்லாம், அப்போ இருந்த இஸ்ராயலின் மக்கள் எல்லாம் பிதாவாகிய தேவனை குறித்து ரொம்ப கடுமையாக, அவர் ரொம்ப பயங்கரமானவர், அவர் எரிச்சல் உள்ள தேவன், அவர் அழிச்சிருவாருன்னு சொல்லி பழைய ஏற்பாட்டின் காலத்தில் அவரை வந்து ரொம்ப பயங்கரமாக காட்டினாங்க. இயேசு கிறிஸ்து வந்தார், அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் ரொம்ப அன்பானவர், அவர் ரொம்ப எளிமையானவர், மனிதர்களை நேச நேசிக்கக்கூடியவர். நீ நேரடியாக நீ அவரை சந்திக்கலாம், உன்னிடத்தில் இருக்கக்கூடிய இந்தந்த விஷயங்களையெல்லாம் நீ வேண்டான்னு விட்டுட்டீன்னா நீ அவரை போய் பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த எளிமையை கற்றுக் கொடுத்தவர் தான் இயேசு கிறிஸ்து. நமக்கும் அந்த எளிமையை கற்றுக் கொடுத்திருக்கிறார். இப்போ இந்த எளிமையான வாழ்க்கை வாழ்கிற போது இந்த சரீரமும் இந்த ஆன்மாவும் அழியாமையை தரித்து கொள்ளும், நித்தியம் நித்தியமாக இருக்கும். அப்ப இப்படி நித்தியமாய் வாழ்கிற அழியாமையை தரித்து கொண்டிருக்கிற இந்த ஆன்மாவுக்கும் இந்த சரீரத்திற்கும் அவர் அப்பாவா வந்திருக்கிறார். அதுதான் நித்திய பிதா. அது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அல்ல, அவரை மேன்மைப்படுத்திக்கிறதுக்காக அவர் சொல்லிக்கிட்டது அல்ல. நான் மட்டும் இந்த உலகத்தில் அழியாமல் வாழ போறேன்னு அவர் சொல்லலை. நம் சரீரமும் நம்முடைய ஆன்மாவும் அழியாமையை தரித்து கொள்ளணுங்கிறதுக்காக பல போதனைகளை சொல்லி நம்மையும் அவரை போலவே நித்திய நித்தியமாக பிதாவினுடைய பாதத்தில் வாழ்வதற்கு வழிவகுத்து கொடுப்பதற்காக வந்ததினால்தான் அவருக்கு அந்த பேர். என்ன பேர்? நித்திய பிதா, அழியாமையின் தகப்பன். புரிஞ்சுட்டீங்களா? நிச்சயமாகவே அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் அழியாமையை தரித்து கொள்வார்கள். கர்த்தர்ட்ட கேட்போமா? அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. கிறிஸ்துமஸ் காலங்களிலே நீர் வந்திருக்கிறதனுடைய நோக்கத்தை நாங்கள் எங்களுக்கு எங்களுடைய அறிவுக்கு எட்டினபடி நாங்கள் பகிர்ந்து கொள்ளுகிறோம். கர்த்தர் நீர் எங்களோடு கூட இருப்பீராக. அழிவுள்ள இந்த சரீரமும் இந்த ஆன்மாவும் அழியாமையை தரித்து கொண்டு, அதாவது நித்தியத்தை அது உரிமையாக்கி கொண்டு உம்முடைய பாதத்தண்டையிலே வருவதற்கு நீர் உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வாயிலாக நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற அந்த போதனைகளுக்காக நன்றி.
அவர் எப்படி நித்திய நித்தியமாக உம்முடைய பாதத்தில் இருக்கிறாரோ அதுபோல் நாங்களும் நித்திய நித்தியமாக இந்த உலகத்தில் வாழ நீங்கள் கிருபை பாராட்டுங்க. நித்தியமாய் வாழ்கிற எங்களுக்கெல்லாம் அவர் தகப்பனாய் இருப்பதினாலே அவருக்கு நித்திய பிதா என்று பெயர் சூட்டி அனுப்பி இருக்கிறீர். அந்த பெயரை, அந்த நாமத்தை நாங்கள் விசுவாசிக்க நீங்கள் கிருபை பாராட்டுங்க. இரக்கமும் கிருபையும் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.